ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு வீரர் வந்து நான் வந்து ஓய்வு வந்து வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காரு. அவருக்கெல்லாம் வயசு வந்து இருக்குது, இன்னும் சில காலம் வந்து நல்ல cricket டை அவரால் வந்து கொடுக்க முடியும். ஆனால் வந்து BCCI சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மேட்டுக்கு மட்டும்தான் உங்களை நாங்கள் வந்து பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொன்னதுனால ரொம்ப வெக்ஸாகி பார்த்தீங்க அப்படின்னா மனுஷன் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவரே வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து KL rahul தாங்க அது. KL ராகுலை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த ஆஸ்திரேலிய தொடரில் எப்படி ஆடினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணார். இந்திய அணியில் வந்து நம்ம jaiswal, நிதிஷ் ரெட்டி இவங்களுக்கு பிறகு வந்து KL rahul நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. முக்கியமாக வந்து virat kohli, rohit sharma இவங்கெல்லாம் வந்து சொதப்பினாங்க. rishabh pant அப்பப்போ நல்லா ஆடினார். KL rahul வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆனார். ஓரளவுக்கு வந்து ஒரு 30 ரன்னு 40 ரன்னு அந்த மாதிரி வந்து சேர்த்து கொடுத்துட்டு வந்து போனார். ஒரு ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆகுறது, அந்த வேகத்தில் திரும்பி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ராகுல் வந்து பண்ணலை. அது இந்திய அணிக்கு நல்ல ஃபேவராக வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து ஸ்டார்க்கு, ஹெசல்வுட்டு, கம்மின்ஸ் இவங்கெல்லாம் சமாளிக்கணும்னா வந்த உடனே ஒரு பிளேயர் வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அடுத்து வர பேட்ஸ்மேன்களுக்கு கண்டிப்பாக ப்ரெஷரை வந்து போகணும். இன்னொரு புறம் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு அது வந்து ஃபேவராக இருக்கும், நமக்கு வந்து இந்தியாவுக்கு அது வந்து பெரிய ஒரு பிரச்சனையை வந்து மாறும். அந்த மாதிரி சூழலில் ராகுல் வந்து நான் ஒரு 40 பால் 50 பால் ஒரு 10 ஓவராச்சும் வந்து ஆடிட்டு தான் அவுட் ஆகிட்டு வந்து போவார். அதனால் வந்து டெஸ்ட் ஃபார்மேட்டில் ஓரளவுக்கு வந்து இப்போ ஃபார்முக்கு வந்திருக்காரு KL rahul. ஏன்னா நியூசிலாந்து தொடரில் இந்திய மண்ணில் ரொம்ப ஃபார்ம் அவுட்டில் வந்து இருந்தார். அதனால் இவரை வந்து தூக்கிட்டு சர்ஃப்ராஸ் கானை வந்து ஆட வச்சாங்க. சர்ஃப்ராஸும் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை, ஒரு செஞ்சுரி போட்டார் அவ்வளோதான். பட் அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த ஆஸ்திரேலியா மண்ணில் ராகுலை தான் முழுக்க முழுக்க பயன்படுத்துனாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா வெளிநாட்டு மண்ணில் எப்போதுமே KL rahul வந்து பயங்கரமாக வந்து ஆடிருக்காரு, நிறைய செஞ்சுரிஸ் போட்டிருக்காரு. நம்ம இந்திய மண்ணை விட ஃபாரின் மண்ணில் தான் வந்து அதிகமான செஞ்சுரிஸ் வந்து KL rahul அடிச்சிருக்காரு. அந்த ஒரு காரணத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா KL ராகுலுக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. இப்போ வந்து அடுத்ததாக இந்தியா வந்து ஒரு இங்கிலாந்து தொடருக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்க. இங்கிலாந்து தொடர் முடிஞ்ச கையோட சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கும் வந்து தயாராகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்படிங்கிறது 50 ஓவர் ஃபார்மேட்டில் வந்து நடக்க போகுது. கடந்த முறை சாம்பியன் ட்ராஃபி 2017 நடந்தப்ப பாகிஸ்தான் அணி நம்மளை வந்து படுதோல்வி அடைய வச்சு சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வந்து கைப்பற்றினாங்க. அதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா இந்த முறை பாகிஸ்தானை இந்தியா வந்து தோற்கடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்திருக்காங்க. இங்கிலாந்து தொடரில் நம்ம ODI ஸ்குவாடில் எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் வந்து இடம் பிடிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாட்லையும் வந்து இடம் பிடிக்க போகிறாங்க. இப்போ BCCI சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா KL rahul வந்து தூக்கியிருக்காங்களாம். இன்னொரு புறம் வந்து கம்பீர் வந்து இந்த ஆஸ்திரேலிய தொடர் தோல்விக்கு பிறகு எல்லாருமே வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடணும், உள்ளூர் போட்டியில் வந்து ஆடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் வந்து ராகுல் வந்து தொடர்ந்து நான் ஆடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஹசாரே டிராஃபிலேருந்து அவர் வந்து விலகி இருக்காரு. இந்த மாதிரி அவர் வந்து விலகினதும் கம்பீருக்கு வந்து கோவத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா T20 மற்றும் ODI ஸ்குவாடில் இங்கிலாந்து அணிக்கு அகேன்ஸ்டாக ராகுலுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. அப்போ வந்து ராகுலை தொடர்பு கொண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா டெஸ்ட் ஃபார்மேட் மட்டும் நீங்கள் வந்து ஆடுங்க, ODI T20லாம் நீங்கள் வந்து ஆட வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ராகுலுக்கு இந்த விஷயம் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ராகுலை பொறுத்த வரைக்கும் இப்போ சமீபத்தில் அவர் ஆடின T20 series நம்ம IPL எடுத்துக்கிட்டோன்னா ஓரளவு ஆமை வேகத்தில் தான் ஆடுவார். 10 ஓவர் 15 ஓவர் 20 ஓவர்னு வந்து நிற்பார். பட் எதிர்பார்த்த ரன்களை வந்து சேர்க்க மாட்டார், ரொம்ப பொறுமையாக வந்து ஆடுவார். virat kohli மேலே இந்த கம்ப்ளைண்ட் வந்து வச்சாங்க. கோலி வந்து RCBயில் கோலி வந்து கடைசி வரைக்கும் நின்று ஆடுற போட்டியை விட கோலி சீக்கிரமாக அவுட் ஆகிற போட்டியில் தான் ஆர்சிபி அதிகமான ரன்கள் வந்து சேர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ராகுல் வந்து கடைசி வரைக்கும் நிற்பார், ஆனால் பெருசாக ரன்கள் அடிக்க மாட்டார், ஸ்ட்ரைக் ரேட் வந்து அதிகமாக அவருக்கு வந்து இருக்காது. அப்போ வந்து T20யில் இப்படி ராகுல் சொதப்பினா கூட ஓடிஐக்கு அவர் வந்து செட் ஆவார். ஆனால் ஓடிஐலையும் ஆட வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இந்த ஒரு ரீசனால் வந்து பயங்கர அப்செட்டில் வந்து ராகுல் இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. நான் வந்து T20 ODI ஆட ஆசைப்பட்றேன், 3 ஃபார்மேட்டில் என்னால் ஆட முடியும்னு சொல்லியிருக்காரு. பட் BCCI convince ஆகலையா, டெஸ்ட்டில் மட்டும் நீங்கள் ஆடினா போதும்னு சொல்லிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டு IPL மட்டும் ஆடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து KL ராகுல் வந்து வந்திருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.